ஹலோ மக்களே, welcome back to my channel Shiyas journey. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரில் பொங்கல்லாம் முடிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி பொங்கல் விழாக்கள் எல்லாம் ரொம்ப ஆடம்பரமாக அழகாக எல்லோரும் எல்லா இடத்துலையும் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே துபாயிலையும் நான் இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அமீரக தமிழ் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கம் வந்து இங்கே வந்து அவங்க வந்து இணைந்து நடத்துகிற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன். ஏக தேசம் பொங்கல்லாம் முடிஞ்சு தான் இந்த செலிப்ரேஷன். இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இது வந்து இங்கே நடந்துச்சு. இது வந்து நான் வந்து இங்கே துபாய் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு தமிழ் கலாச்சார நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ஊரில் பொங்கல்னால் ஸ்கூலு, காலேஜஸ்ஸு இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸில் எல்லாம் வந்து பொங்கல் கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி ஒரு அரபு கண்ட்ரியில் இதை கொண்டாடுறத இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து கொண்டாடியிருப்பாங்க. பட் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஒட்டுமொத்த நிறைய தமிழ் மக்களை ஒரே இடத்துல வந்து பார்க்குறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப மைண்ட் வந்து ரிலாக்ஸ்டாக இருந்தது. சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி நம்ம தமிழ் அப்படின்றத ஒரு வேறு ஒரு ஊரில் வந்து பேசும்போது நீங்கள் தமிழா நீங்கள் தமிழா அப்படின்னு கேட்கும்போது நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் அந்த தமிழ் அப்படின்ற அந்த உணர்வு வந்து நம்ம எல்லாருக்கிட்டேயும் வந்து ஒன்று சேர்க்குது. ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு இது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, மைண்ட் வந்து ரிலாக்ஸிங்காக அழகாக இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாகவும் இங்கே என்ன மாதிரி எப்படி இருந்தது, ஒரு அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க, நம்ம ஊர் மாதிரி கொண்டாடுறாங்களா அப்படின்றது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேர்ந்து நீங்களும் துபாயோட பொங்கல் நிகழ்ச்சிகள் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டினியூஸாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, இன்றைக்கி காலையிலே வந்து என்னென்னா இங்கே வந்து பொங்கல் வந்து கொண்டாட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா காலையில் வந்து ஒன்பது மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் அப்படின்றது போட்டிருந்தாங்க. இங்கே வந்து செலிப்ரிட்டி ஏற பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலா, ரோபோ சங்கர், அதுக்கப்புறம் பிரியங்கா ரோபோ சங்கர், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் இன்வைட் வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் இங்கே அபுதாபியில் ஒரு ஃபேமஸ் இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டி இருக்காங்க, அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் தான். அவங்க இன்ஸ்டாகிராமில் நிறைய இருப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் தான் நான் இப்போ போட்டிருந்தேன். அவங்க எல்லாருமே வந்து கா மார்னிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து கலை நிகழ்ச்சிகள் வந்து இது பண்ணியிருந்தாங்க. எப்படி நம்ம ஊர்லலாம் வந்து உரியடித்தல், கோல போட்டி, அதுக்கப்புறம் டான்ஸு, முளைப்பாரி இதெல்லாம் வச்சுருந்தாங்களோ இங்கேயும் அதே மாதிரி நமக்கு எல்லாருமே கலந்துக்கிறாங்க. நீங்கள் இவங்க தான் ஏஜ் லிமிட் அப்படிலாம் இல்லை, ஒவ்வொரு ஒரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கும் வச்சுருந்தாங்க, பெரிய ஆட்களுக்கும் வச்சுருந்தாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உரி அடித்தல். பொம்பளைங்களும் கலந்துக்கிறான் கலந்துக்கலாம், ஆம்பளைங்களும் கலந்துக்கலாம், யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
காலையிலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அதை தான் கொஞ்ச நேரம் உட்காந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். என்னைய போய் அடிங்கன்னு எல்லோரும் கூப்பிட்டாங்க, உங்கள் ஹைட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் என்னால் வந்து முடியாது. ஏன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதெல்லாம் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இருந்து அப்படின்றதுனால நான் வந்து எதுலேயுமே வந்து நான் கலந்துக்கல. ஜஸ்ட்டு உங்களுக்கு இங்கே இருக்க ஃபன் ஆக்டிவிட்டியெல்லாம் உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்றதுனால எடுத்து காமிச்சிருக்கேன். உரி அடித்து முடிச்சதுக்கப்புறம் பசங்களுக்கான கபடி போட்டி நடந்துட்டு இருந்தது. கபடி போட்டியில் நிறைய ஆம்பளைங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய கலந்துக்கிட்டாங்க. அங்கேயும் அந்த மாதிரி நம்ம ஊர்களெல்லாம் நடக்கும்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் ஈவெண்ட் வந்து வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தூரமாக தெரியுதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பொங்கல் இது நம்ம ஊரில் உள்ள நிறைய அந்த ஐட்டம்ஸ் வந்து இங்கே வந்து ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த டான்ஸுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அந்த கும்மியெல்லாம் அடிக்கிறதுக்காக வந்து நிறைய பேர் வந்து பரவாயில்லங்க, நல்ல டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டான்ஸ் இப்போ நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். ஸோ இதை வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ரோபோ சங்கர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒய்ஃப் வந்து பிரியங்கா ரோபோ சங்கர் அவங்க தான் என்னென்னு மார்னிங் வந்து ஜட்ஜு. அதுக்கப்புறம் அந்த நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபேமஸ் செலிப்ரிட்டி சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் தான் காலையிலேயே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஈவெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் தான் இந்த அமீரக தமிழ் சங்கத்தோட தலைவர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதில் அந்த பிங்க் ஒரு வாடாமல்லி சாரி கட்டிட்டு ஒருத்த ஒரு வந்தாங்கல்ல, அவங்க தான் அந்த டாக்டர். இவங்க தான் இந்த ஈவெண்ட் ஃபுல்லாமே வந்து எல்லா இங்கே இருக்க மக்கள் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போ தான் நான் நாங்கள் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால போகும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஓகே இங்கேயும் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கல்ஃப் கண்ட்ரிலையும் இந்த மாதிரி தமிழ் சங்கங்கள் எல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி இங்கே துபாயிலையும் தமிழ் சங்கங்கள் இருக்குது. அதில் வந்து நமக்கு வேணும் அப்படின்னா நமக்கு ஒரு குரூப் இருக்கும், அந்த குரூப்பில் கூட நம்ம வந்து கலந்துக்கலாம். பட் நாங்கள் இன்னும் அதில் வந்து சேரலை. கூடிய சீக்கிரத்தில் நாங்களும் அதில் சேருவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ தான் வந்து எங்களுக்கு வ அடுத்த வர ஈவெண்ட் எல்லாமே வந்து இன்னும் எங்களுக்கு எங்கே நடந்தாலும் எங்களையும் இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு ம நல்ல அந்த வீட்டிலே இருப்பாங்க, வாரத்தில் ஏழு நாள் வேலைக்கு போயிருப்பாங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப வந்து மைண்டு ரிலாக்ஸிங்காக இருந்தது. பொங்கல்லாம் மார்னிங் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம ஊர்களில் எல்லாம் கொண்டாடும் போது நம்ம எப்படி அந்த மண் மணம் மாறாமல் இங்கே நம்ம இருப்போமோ அதே மாதிரி இங்கேயும் துபாயில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இப்போ அடுத்தல இந்த டான்ஸ் ஆடுறதுக்காக மக்கள்லாம் வந்து ரெடியாக இருந்தாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். டான்ஸ் எல்லாம் நல்லாவே வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரமாக இதற்கான அந்த டான்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு இடத்துல உட்காந்து எல்லோரும் நல்லா அழகாக ப்ரிப்பேர் பண்ணி ஆடினாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு அந்த டான்ஸ் வந்து காமிக்கிறேன். ஆமாம்,
பின்னாடி போக சொல்றாங்க.
சன்னியான மாதிரியே இருக்கான் பார்த்தீங்களா அவன்?
ஆ, இந்த பையன்ல சேம் சமயம் மாதிரியே.
தெரிஞ்சுல தீனா மேம் காணல, ரோபோ சங்கரையும் காணல, மீதி எல்லாம் நிற்கிறாங்க. நைஸ் இல்லைண்ணா? ஆ நைஸ் இல்லை.
அந்த வைப் அப்படியே.
ஆ
நாளைக்கு போடுவாளா?
Because நான் ஒரு பிக் ஃபேன்.
ரெடி ஆயிரும் சொன்னா. இப்ப இன்னைக்கு டேட்.
மைக் ரெடியான்னு பாருடா, பாவம் பிள்ளைங்க ரெடியா ஒரு மாதிரி டயர்ட் ஆகுறாங்க. கேளுங்க அவங்கள்ட்ட.
அவங்களோட ப்ளவுஸ் தான்
அங்க நிக்கிறதுனால என் கையில கழட்டி கொடுத்துட்டாங்க. ஒர்க்கால ஹலோ ஓகே, எப்படியான வெள்ளம் வெள்ளம்
கொஞ்சம் தண்ணி பாட்டில் ஏதாவது கொண்டா வச்சானா ஓடி போய் எடுத்து வந்துடுறேன்.
பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி திரிபுரமெரிப்பான் மைந்தன் தேவ கரிமுகத்தான் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வல்லலே உமை துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே. அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே. பட்சிகளாம் நல்ல பறவையெல்லாம் பறவையெல்லாம் பலவிதமாய் வந்தீரகேதம்மா.
எட்டு கோடி வேலனுக்கு வேல் வேல் காவடி, வெற்றிமயில் காவடி, அணிகண்டம் காவடி, ஆடுதுங்க. காவடி காவடி கந்த காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலை தொட்டு நீ கும்பிட்டு.
ம்.
காவடி ஆறுமுக காவடி, சின்ன காவடி ஆடுதுங்க. காவடியா காவடி கந்த காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலை தொட்டு நீ கும்பிட்டு. சன்னிமல முருகனுக்கு சின்ன காவடி, சேவல் காவடி, சத்த காவடி ஆடுதுங்க. காவடியா காவடி கந்த காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலை தொட்டு நீ கும்பிட்டு. முருகனுக்கு தோளில் காவடி, துள்ளி வரும் காவடி, காலில் காவடி ஆடுதுங்க. காவடியா காவடி கந்த காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலை தொட்டு நீ கும்பிட்டு. முருகனுக்கு பாலில் காவடி, தேனில் காவடி, இளநீர் காவடி ஆடுதுங்க. காவடியா காவடி கந்த காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலை தொட்டு நீ கும்பிட்டு. சேலக்கடை ஓரத்திலே சேலை வந்தாங்க, சேலை வந்தாங்க, சேலை போனாங்க.
ம்.
இருந்தால் நொந்திடுவே.
ஆஹா, கர்ச்சீப் எங்க இருக்குது?
இங்க இருந்து காத்து வந்துட்டு நமக்கு.
அட பத்திகளா பறவைகளா வந்திடாது, அந்த பாவை வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவே.
கையில எடுக்காம அதே ரிப்பீட்.
அட மாடப்புறா மயிலினங்கள் வந்திடாது, அந்த மாது வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவே.
வெயில்ல ஆடுறாங்க இவ்வளவு நேரம்.
அட சின்ன சின்ன சிட்டுக்கெல்லாம் வந்திடாது, அந்த சின்ன வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவே. கண்ணங்களாகங்கெல்லாம் வந்திடாது, அந்த கண்ணி வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவே. அட அக்கா மாறே தங்கை மாறே எங்க வந்தீங்க?
ஆமா ஆமா,
இந்த அரங்கேற்றம் தன்னையதை பார்க்க வந்தீரா?
மொபைலா?
பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோம்.
ஆ.
இந்த பவளக்கோடி கும்மி பார்க்க வந்தோம். அட மாமன் மாறே மச்சான் மாறே எங்க வந்தீங்க? இந்த மழலை எல்லாம் ஆடுவதை பார்க்க வந்தீரா? பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோம், பார்க்க வந்தோங்க. இந்த பவளவல்லி கும்மி பார்க்க வந்தோம். நன்னே நானே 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 நானே.
யாரோ இது பண்றாங்க.
இந்த அழகு வள்ளி
அப்புறம் தான் கூப்பிட போறாங்க.
எல்லாரும் கிட்ட.
டீச்சருக்கு மட்டும் டீச்சர் கூட சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா அவ்வளோ அழகா சந்தோஷமா சிரிச்சுட்டே ஆடினாங்க எல்லாரும்.
ஆனா இந்த சைடு கொஞ்சம் கிளியர் பண்ணி தாங்கடா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
So thank you thank you. So அதுக்காக ஒரு சின்ன பாராட்டு சந்தியா அவர்களுக்கு அமீரகம் சார்பாக. கரெக்டு தானப்பா? ஆமா, கும்மி அடிச்சு டான்ஸ் பண்ண மகளிருக்கும் டீச்சருக்கும் இந்த மரியாதை.
இந்த ஏரியா கொஞ்சம் கிளியர் பண்ணி தாங்கண்ணா, போட்டோ கொஞ்சம் கொஞ்சம்
டான்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி நம்ம ஊரில் ஆடுற மாதிரி அந்த கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம் இதெல்லாம் ஆடினாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அந்த டான்ஸில் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் எல்லாருக்குமே வந்து அந்த கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. தென் வந்து அங்கே வந்து ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து பசிக்கும்ல, ஆகுது. ஏகதேசம் இதை வந்து டைம் வந்து மத்தியானம் ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் வந்து லஞ்ச் பிரேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரி, அந்த கேப்பில் வந்து இங்கே என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத வந்து அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். ஏன் அப்படின்னா சரி எல்லாருமே வந்து அது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு, ஏன்னா நம்ம ஊரில் உள்ள ப்ராடக்ட் கொண்டு வந்தாங்க. இட்லி பொடி, அதுக்கப்புறம் சாரீஸு, தென் அதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூள், தென் வந்து இட்லி பொடி, சட்னி, அந்த வெரைட்டிஸ் எல்லாமே அதில் இருந்தது, நிறைய இருந்தது. நைட்டி, குர் குர்தா செட்டு, நகை செட்டு, ஜுவல்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு ஷாப்புக்கு வச்சுருந்தாங்க. சரி, நமக்கு தேவை அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓகே நம்ம ஒரு வேடிக்கை பார்க்கலாம். பட் வந்து நான் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டெல்லாம் நானும் வந்து வியர் பண்ண மாட்டேன் அப்படின்றனால நான் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து கேம் ஷோஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. மதுரையில் உள்ள ஃபேமஸ் ஜிகர்தண்டா வந்திருந்து, தென் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்தியன் ஸ்டைல் ஃபுட் இருந்தது. தக்காளி சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வடை, அந்த மாதிரி ஃபேமஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம ஒரு இந்தியன் கல்ச்சர் என்னென்ன சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் ஃபுல்லாகவுமே அங்கே இருந்தது. அதையும் தாண்டி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது, குலாப் ஜாமுன், டெசர்ட்ஸ். பட் இது எல்லாமே வந்து நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கணும், ஃப்ரீன்னு எதுவும் கிடையாது. ஃப்ரீயாக கொஞ்சம் பொங்கல் தந்தாங்க, அதை மட்டும் தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. தென் இதெல்லாம் உள்ளாடி இருந்தது. அப்புறம் அந்த கேண்டீன் மட்டும் கொஞ்சம் தனியாக இருந்தது. அங்கே போயிட்டு நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டோம். ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு திராம்ஸு, கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு முந்நூறுரூபா வருது. தக்காளி சாதம், லெமன் சாதம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு இரநூறுபா வருது. கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. வெளியிலே கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஏன்னா ஈவெண்ட்டெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தி தானே இருக்கும். வெளியிலே நார்மலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு திராம், பதிமூணு திராம்ஸுக்கெல்லாம் வந்து பிரியாணி எல்லாம் கிடைக்கும். இங்கே வந்து சிக்கனே வந்து பதினஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் மட்டன் பதினெட்டு, அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும் தண்ணி பாட்டில் அதெல்லாம் வேணும் போது கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அவங்களுக்கு இந்த மாதிரி டைமில் இது பண்ணாதானே உண்டு. அப்புறம் சாப்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். தென் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கேம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுங்க எல்லாம் எங்களுக்கு மட்டும் எதுவுமே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் கண்டக்ட் பண்ணாங்க முறுக்கு சாப்பிட்ற போட்டி. இப்போ பாருங்கள், குழந்தைங்களுக்கு என்ன போட்டி வச்சாங்க அப்படின்னா முறுக்கு வந்து சாப்பிட்ற போட்டி, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த முறுக்கு கொண்டு வந்து பேரண்ட்ஸு அந்த பக்கம் நிற்பாங்க, கயிறெல்லாம் பிடிச்சிருந்தாங்க. அதை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போகணும். பாவம் குழந்தைங்களுக்கு கையில் கொடுக்கும்போது அதுங்க என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா அதுங்களே பாதி சாப்பிட்டு, சின்ன குழந்தைங்கள அவங்களுக்கு என்ன தெரியும். ஆனால் எவ்வளோ தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு தெரில. ஏன்னா நிறைய முழு முறுக்கு கொடுக்கல, பாதியை உடச்சி தான் கொடுத்தாங்க. அதே குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டு இப்போ அப்போ எனக்கும் பசிக்குமில்ல அப்படின்ற மாதிரி குழந்தைங்க சாப்பிட்டுட்டு, பட் இருந்தாலும் அதை அவங்கள வந்து நம்ம வந்து கேமெல்லாம் இல்லாமல் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு கேமெல்லாம் வச்சு அவங்களுக்கும் ப்ரைஸு, அதுக்கப்புறம் அமீரக தமிழ் சங்கம் அவங்களோட கிஃப்ட்டு எல்லாமே கொடுத்தாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடு.
ஐயோ குழந்தை வீட்டிலே சாப்பிடாது போல இருக்கு, ஓடிடுச்சு அது. இன்றைக்கான பகல் முழுதான் இப்படி தான் மக்களே இருந்தது. இனி அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னடா அந்த ரோபோ சங்கர் வர்றீங்க, பாலா எல்லாமே வர்றதாட்டு சொன்னீங்க, அந்த ப்ரோக்ராம்லாம் என்ன நீங்கள் போடவே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த வீடியோ வந்து பார்ட்டு டூவாக வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்ட்டு ஒன்று. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பண்ண முடியாது, வீடியோ லென்த்தாக இருக்கும்.